இத்தனை நாள் இந்த சக்திவேல் வீட்டாளர்களோட சேர்ந்துக்கிட்டு சோனியா வந்து இந்த பழனிக்கு ரொம்பவே துரோகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்தமா சோனியாவோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி சோனியா பத்தின ஒட்டுமொத்த உண்மையுமே வந்துட்டு இப்ப பழனியோட கைக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலுமே தாமதப்படுத்தாம பழனி வந்துட்டு இந்த சோனியாவோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டுறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு வழியா இந்த பாண்டியன் வீட்டாளர்கள் எல்லாருமே வந்துட்டு பாட்டியோட ஃபங்க்ஷனை எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம முடிச்சுட்டு வந்துடுறாங்க. ஒரு பக்கம் முத்துவேல் வீட்டாளர்கள் எல்லாருமே அவங்க சாப்பாடு ஆர்டர் கொடுத்திருந்த இடத்துல இருந்து சாப்பாடு வராதால ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு பாண்டியன் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்டு போயிருந்தாங்க. இதெல்லாம் நினைச்சு பார்த்து அவங்க ரொம்பவே கோவத்தோட தான் இருந்தாங்க. அந்த கோவத்தோட முத்துவேல் வீட்டாளர்கள் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ முத்துவேல் வீட்டுல இருந்து இங்க பாண்டியன் வீட்டுக்கு வர சோனியா வந்துட்டு வழக்கம் போல பழனி கூட போய் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம இப்படி அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறது? உனக்கு தான் அவமானப்படுறது பழக்கப்பட்ட விஷயம்னா என்னால உன் கூட சேர்ந்து அவமானப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. உனக்கு எத்தனை தடவை சொல்றது, என் பேச்ச நீ கேட்கவே மாட்டியா? இந்த செந்தில் மீனா புது வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அங்க போனப்ப வெறுங்கை வீசிட்டு தான் போயிட்டு வந்தோம். இப்போ உங்க அம்மாவுக்கு தானே பிறந்த நாள் நடந்துச்சு. அங்க வந்தப்ப யார் யாருன்னே தெரியாதவங்க எல்லாம் கிஃப்ட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் என்ன என்னோட அம்மாவுக்கா கிஃப்ட் கொடுக்க சொல்லி கேட்டேன்? உன்னோட அம்மாவுக்கு தானே உன்னை கொடுக்க சொல்லி கேட்டேன். அதுக்கு கூட காசு இல்லாம நீ வந்து நிக்கிறேன்னா இதை விட அவமானம் வேற ஏதாவது இருக்குமா? யாருன்னே மூஞ்சி தெரியாதவங்களா வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. வந்தவங்கள பாதி பேர் யாருன்னு உங்க அம்மாவுக்கே தெரியாது. இப்படி முகம் தெரியாதவங்களா வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கிறப்ப அவங்களோட பையனா இருந்து நீ அவங்களுக்கு என்ன பண்ணிருக்கிற? பெத்த அம்மாவுக்கே நீ இன்னும் எதுவுமே செய்யவே இல்ல. அவங்களுக்கே பிறந்த நாளுக்கு நீ ஒரு கிஃப்ட் கூட வாங்கி கொடுக்கல. உன்னை நம்பி எப்படி நான் என்னோட வாழ்க்கையை ஓட்ட முடியும்? உன்னோட அம்மாவுக்கே நீ இது வரைக்கும் எதுவும் பண்ணலன்னா எனக்கு மட்டும் நீ என்ன பண்ணிட போற? உனக்கு இப்படி இந்த பாண்டியன் கடையில் எடுபடி வேலை தான் பாக்குறதுக்கு பிடிச்சிருக்குன்னா நீ என்னை கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம்ல. நீ இப்படி எல்லாம் இருப்பேன் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா நான் உன்னை கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டு சோனியா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பழனி கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்னதான் சோனியா கோவப்பட்டு இதெல்லாம் பேசியிருந்தாலுமே சோனியா கேட்கறதுலயுமே ஒரு சில கேள்விகள் வந்து நியாயமான கேள்வியா தான் இருக்கு. எதுக்கு எடுத்தாலுமே பாண்டியன்கிட்டே போய் பழனி நின்றுகிட்டே இருந்தாருன்னா அது கண்டிப்பா சோனியாவோட கோவத்தை தான் அதிகப்படுத்தும். ஆனா இருந்துமே பழனி அதை எதையுமே புரிஞ்சுக்காம வழக்கம் போல சோனியாட்ட திட்டு வாங்கிட்டு அமைதியா தான் உட்கார்ந்துருக்காரு. இவ்வளவு தூரம் திட்டுறேன்னா உனக்கு இப்ப கூட கோவம் வரலையா? உங்க அண்ணன் தான் உனக்கு சொந்தமா மளிகை கடை வச்சு தரேன்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அவங்க பேச்சை கேட்டு சொந்தமா மளிகை கடை வச்சாதான் என்ன? இன்னும் இப்படியே எல்லா ஃபங்க்ஷனுக்கு போய் நம்ம அவமானப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். மத்த எல்லாரும் கிஃப்ட் கொடுப்பாங்க, நீ நானும் மட்டும் ஒரு ஓரமா போய் நின்றுட்டு சும்மா போய் தலையை காட்டிட்டு வர வேண்டியதான். நீ அவமானப்படுறது இல்லாம என்னையும் சேர்த்து அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிற. இதுக்கு மேல என்னால அமைதியா இருக்க முடியாது. இன்னைக்கே போய் அந்த பாண்டியன்கிட்ட சொல்லிட்டு வந்துடுற, இனிமேல் நான் கடைக்கு வரமாட்டேன், எங்க அண்ணன் எனக்கு சொந்தமா மளிகை கடை வச்சு தர போறாங்க, நான் அந்த பிசினஸ் தான் பார்க்க போறேன்னு போய் சொல்லிட்டு வந்துரு. நீ சொல்லனா இந்த விஷயத்தை நானே வீட்டுல பேசிடுவேன். நான் இந்த கேள்வி எல்லாம் கேட்டேன்னா வீட்டுல பிரச்சனை பெருசாயிருங்கிறது உனக்கே தெரியும். அதனால உன் மச்சானுக்கு புரியுற மாதிரி நீ எப்படி சொல்லியோ அப்படி சொல்லிரு. இனிமேல் அந்த கடைக்கு நீ வேலைக்கே போக கூடாது, இன்னைக்கு நீ அந்த கடைக்கு போறதா லாஸ்டா இருக்கணும் அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து ரொம்பவே கோமா பழனி திட்டி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு சோனியா ரொம்பவே கோவத்தோட திட்டினதால பழனிக்கு என்ன பண்றதுனே தெரியாம ரொம்பவே குழப்பத்தோடய தான் பாண்டியனோட கடைக்கு கிளம்பி போறாரு. கடைக்கு போயிட்டு எதுவுமே பேசாம பழனி அமைதியா இருக்கிறத பார்த்ததுமே பாண்டியனுக்கு வந்து பழனி மேல சந்தேகம் அதிகமாகுது. என்னடா ஆச்சு பழனி, எதுவும் பிரச்சனையா சொல்ற அப்படி சொல்லிட்டு கேக்குறாரு. பழனி வந்து வீட்டுல நடந்த விஷயத்த சொல்ற வராக்கு முன்னாடியே சோனியா பழனி ரெண்டு பேருமே வெளியே வந்தப்ப சோனியா அவங்களோட எக்ஸ காமிச்சிருந்தாங்க. அந்த எக்ஸ் வந்து இப்ப பாண்டியனோட கடையில வந்து நிக்கிறாரு. இதை பார்த்ததுமே பழனியே சாக்காயிடுறாரு. பாண்டியன் சொல்ல வந்த விஷயத்தை எதுவுமே சொல்லாம பழனி அதிர்ச்சியோட சோனியாவோட எக்ஸ பார்த்துட்டு இருக்காரு. அப்ப டைரக்டா சோனியாவோட எக்ஸ் வந்து பழனி கிட்டே தான் பேசுறாரு. நீங்க தானே பழனி வேலு, நீங்க தானே இப்ப சோனியாவை கல்யாணம் பண்ணிருக்கீங்க, சோனியா உங்ககிட்ட என்ன சொல்லிருக்குன்னு தெரியல, எனக்கு சோனியாக்கு இன்னும் டிவோர்ஸ் ஆகவே இல்ல, என்கிட்ட இருக்கிற நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு சோனியா வந்து ஓடி போயிருச்சு, இப்ப நீங்க தான் சோனியா கல்யாணம் பண்ணிருக்கதா கேள்விப்பட்டேன், எங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு இதுதான் ப்ரூஃப் அப்படி சொல்லிட்டு நிறைய எவிடன்ஸ் எடுத்து பழனியோட கையில கொடுத்துறாங்க. இனிமேல் வேலைக்கே வரமாட்டேன்னு சொல்லி பாண்டியன் கடைக்கு சொல்ல போன பழனி வந்துட்டு சோனியாக்கு எதிராக இவ்வளவு எவிடன்ஸ் கிடைச்சதும் அதெல்லாம் எடுத்துட்டு கோவமா வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து சோனியாவோட எக்ஸ் மூலியமாவது இந்த சோனியாவோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு வந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.